ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. உங்களை காக்கிறவர் உறங்கார் என்கிற தைரியத்தோடு வாழுங்கள். எப்போதும் உங்களை அவர் கேர் பண்ணிகிட்டே இருக்கிறார். ஒரு கேமரா எப்பவும் ஆன்லைன்ல இருக்கு. இப்போ நிறைய டெக்னாலஜிஸ்லாம் வளர்ந்துருச்சு. ஐ மீன், இங்கே இருக்கிற வீடை கட்டிட்டு வெளிநாட்டிலேருந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. கேட் ஆப்ரேட் பண்ணலாம், கேமரா ஆப்ரேட் பண்ணி பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வீட்டை அது கண்காணிச்சு இருக்கு, கண்காணிப்பு கேமரா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலைமையில், ஒரு வித்தியாசமான வீடுகள் இல்லாத ஒரு இடத்துல, காட்டு பகுதியிலே ஒரு விளை வீடு இருந்திருக்கும். தாயும் நாலு வயது சிறுமியும் இரவு லைட் அணைச்சிட்டு தூங்க போகிறாங்க. அவ சொன்னா, அம்மா இங்கெல்லாம் பாருங்க, ஒரே இருட்டாக இருக்குது, பயமாக இருக்குது. தாய்க்கும் கொஞ்சம் அப்படி தான், ஆனால் அவட்ட காட்டிக்கிடல. அவங்க ஜபித்து நித்திரை சொல்ல போனார்கள். ஜன்னலை திறந்து போட்டாங்க காற்றோட்டத்துக்காக. அப்பொழுது மகள் கேட்டாள், நலவை பார்த்தம்மா, இது கடவுள் நமக்காக வைத்த வெளிச்சமா, டார்ச்சா? சொன்ன, ஆமா. திடீர்னு அடுத்த கேள்வி கேட்டாள், சரி நம்ம இப்போ தூங்க போகிறோம், லைட் அணைச்சிட்டோம், அது மாதிரி கடவுளும் அந்த வெளிச்சத்தை அணைச்சிருவாரா? இல்லை, அவர் அணைக்க மாட்டார். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, எப்போதும் உங்களை பாதுகாக்கிறார். ஹாலை வந்த ஆபத்தில் அவர் பாதுகாத்தார். அதனால்தான் பரிசுத்தவர்களாக பண்ணார். ஆபத்திலே காத்தீரே நன்றி ராஜா, அதிசயம் செய்தீரே நன்றி ராஜா. எத்தனையோ முறை சொல்ல முடியும். கார் விபத்தில் மாட்டிருக்கிறேன், பஸ் விபத்தில் மாட்டிருக்கிறேன், பைக் விபத்தில் மாட்டிருக்கிறேன். ஒரே வார்த்தை சொன்னா, இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அந்த வசனத்தை வாசிக்க கேட்கலாம்.
சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்னு நான்கு.
ஆமென்.
இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை.
ஆ ஆ ஆமென். உங்களை அவர் காக்கிறார். வாட்ச்மேன் கூட தூக்கம் வந்துடும், அவர் உங்களை பாதுகாத்துட்டே இருக்கிறார். எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார். அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். தகப்பனே, நீர் எங்களை காக்கிறீர் என்கிற விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்க முடிக்க கிருபைதார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு நாளுடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.